ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை மாநகர பூங்காட்சி பூங்கா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜாலியாக கிளம்பிட்டோங்க பார்க்குக்கு நாங்கள். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா, பாப்பா ஃபஸ்ட்டு வர்றா, நெக்ஸ்ட்டு நான் வர்றேன். நாங்கள் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் போனோம். சரி எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போய் பார்த்தோம், நல்லா இருந்ததுங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. அங்கே சின்ன செடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக கொடி கொடியாக நிறைய இருந்தது அந்த பார்க்கில். பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பார்க்கு, சின்ன பசங்க விளையாடுறதுக்கான இது நிறைய பிளேசஸ் இருந்தது. அப்புறம் பாப்பா தம்பி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அழகாக சூப்பராக இருந்தது. அப்புறம் தம்பி அதில் உக்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் பாருங்கள். தம்பி பயந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா என்ன பண்ணா, மெதுவாக உட்கார வச்சு சுற்றிட்டு இருந்தா. சரி ஓகே அப்படின்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவள் சுத்த சுத்த இவனும் நல்லா ஜாலியாக பார்க்குறான். இருந்தாலும் ஒரு பயம் வேற அவனுக்கு, ஐயோ நம்ம கீழே விழுந்துருவோமோ என்ன அப்படின்ட்டு. அப்புறம் பாப்பா சொன்னா, அம்மா நம்ம இது முடிச்சிட்டோம், நெக்ஸ்ட்டு நம்ம சர்க்கிள் போகலாம் அப்படின்னா ரெண்டு பேரும் மேலே சர்க்கிள்லேருந்து ஆக்சுவலி சொல்லப்போனால் ஓப்பனாக சொல்லணும்னா கீழே விழுந்துட்டாங்க. ரெண்டு பேருமே கீழே விழுந்துட்டு அப்படியே கிடந்தாங்க. எனக்கு சிரிப்புனா தாங்கவே முடியல. அப்புறம் வந்துட்டு பாப்பா மட்டும் சரி பொம்மி பார்த்துடா அப்படின்னு, அப்புறம் பாப்பா மட்டும் நான் சர்க்கிள் பண்ணுறேம்மா அப்படின்ட்டு அவள் மட்டும் சர்க்கிள் பண்ணுறா. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஊஞ்சல் விளையாடலாம் அப்படின்ட்டு ஊஞ்சல் ஆட கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். அவன் நானும் உக்காடுறேன் அப்படின்னு ஒரே ஆடம். அவங்க பார்த்தீங்கன்னா சர்க்கிள் போகிறாங்க, ஊஞ்சல் போகிறாங்க, அப்புறம் ஏணி மரம் ஏறுறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் விளையாண்டாங்க. எல்லாமே நல்லா ஜாலியாக சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணாங்க அன்னைக்கு ரெண்டு பசங்களுமே. செம்மையாக இருந்தது. நீங்களும் போங்க, அந்த பார்க்குக்கு போங்க. போயிட்டு பசங்களை கூட்டின்னு போய் ஜாலியாக விளையாட வச்சு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா உட்காரதுக்கு நல்லா க்ளீனாகவும் இருக்குது அந்த பார்க்கு. ஒரு வேஸ்ட் குப்பை எதுவுமே இல்லை. அப்புறம் ரெண்டு பேரும் விளையாடிட்டு என்னன்னா, அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, தண்ணி தாக எடுக்குது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போய் உக்காந்துட்டாங்க. அப்புறம் சரி வாமா அப்படின்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமே அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இவ விளையாட போயிட்டா பாப்பா. மறுபடிக்கும் சரிம்மா எனக்கு கால் வலிக்குது அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நான் தம்பி வச்சுருக்கேன் நீ போய் உக்காரு அப்படின்னு நான் போய் உக்காந்துட்டு வந்தேன். ஏன்னா நல்லா இருந்தது. அவள் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த செடிங்கள்லாம் நல்லா பச்சை பசேர்னு அழகாக இருக்கும். அங்கங்கே ஓடி நல்லா ஜாலியாக விளையாடிக்கிட்டு நல்லா இருந்தா. அம்மா எனக்கு பார்க்குக்கு வந்தது அவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இது பண்ணா. அவளும் நல்லா என்ஜாய் பண்ணா. தம்பி எல்லாமே பார்த்து அவனும் நல்லா ஜாலியாக சிரிச்சுட்டு இது பண்ணிக்கிட்டே இருந்தான். சூப்பராக இருந்தது. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த பார்க்கு. எனக்கு எப்படி இருந்ததோ இல்லையோ, என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாரும் அழகாக எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான பிளேஸும் இருக்குது. பட் குழந்தைங்க விளையாடுறதுக்கான அந்த ஒரு பிளேஸும் இருக்குது. எல்லாமே நல்லா இருந்தது. நீங்களும் போங்க, என்ஜாய் பண்ணுங்கள் நல்லா ஜாலியாக.